எங்கள் தினசரி அப்பம். பொழுது விடிகிறது என்றான். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போகவிடேன். ஆதியாகமம் முப்பத்திரண்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம்.
பிரியமானவர்களே, எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை மாறும்? இருள் சூழ்ந்து காணப்படுகிறதே, எப்பொழுது என்னுடைய அடிமைத்தனம் மாறும்? எப்பொழுது என் துக்கம், என் கடன் பிரச்சனை மாறும் என்று எப்பொழுது எப்பொழுது என்று சொல்லுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், பொழுது விடிகிறது. ஆம், உங்கள் வாழ்க்கையை அஸ்தமனமாக்கிய அந்த நாள் முடிவடைய போகிறது. உங்களை ஆசீர்வதிக்கும் நாள் தொடங்க போகிறது. இருளையே துன்பத்தையே கண்ட உங்கள் கண்கள் இனி வெளிச்சத்தையும் மகிழ்ச்சியின் நாட்களை காணப்போகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், பொழுது விடுகிறது. மகனே, மகளே, சோர்ந்து போகாதே. ஆமேன்.